டேய் நாயா, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா?
ஆ வெள்ளிக்கிழமை
டேய் நல்லா யோசிச்சு பாரா, இன்னைக்கு என்ன நாள்?
யோசித்து பார்த்தேன், வெள்ளிக்கிழமை தான்.
டேய் டேய் விருந்தாளிக்கு பிறந்த பையன், நல்லா யோசிச்சு பாரா, இன்னைக்கு என்ன நாள்?
ஆ வந்துடுச்சுடா ஞாபகம் வந்துடுச்சுடா, இப்போ வந்துடுச்சுடா ஞாபகம். உங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நானும் மோர் கவியும் சேர்ந்தது இந்த நாள் தான்.
என்னதான் பாக்குற துப்புறானா? உன் மூஞ்சில வேற எவனும் துப்பிட கூடாது இல்ல, அதுக்கு தான்டா நான் துப்புறேன்.
மவனே, நீ என்னை துப்புன்னு கூட நான் கவலைப்படலடா. அந்த தியாகத்தாய் மோர் கழுவி பற்றி சொன்னோன்னு துப்புன்னு பாரு, அதான்டா எனக்கு கவலையாக இருக்குது.
ஏண்டா அவளை போய் தியாக தாயண்டா, அவ அப்படி என்ன தாங்க பண்ணா?
அவனே என்ன தியாகம் பண்ணான்னா கேட்டேன், எனக்காக அவளையே தியாகம் பண்ணாடா.
ஜெட்டி செருப்ப நாய. ஏண்டா எங்க அம்மாவும் கூட இதே மாதிரி பாராட்டுனது கிடையாது, ஊர்ல இருக்கிறவங்களுக்கு பாராட்டு பத்திரம் கொடுத்துட்டு இருக்கிறேன், உன்னை ஏற்றி விடுவோம். முனங்காதடா. டேய் இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா தெரியாதாடா?
மவனே அதை நீயே சொல்லிடாண்டா.
டேய் இன்னைக்கு என் பொண்ணு நாள்டா.
நான் பண்ண ஒரே தப்பு அதுதான்டா மவனே, உன்னை பெத்தது தான்.
எதுடா? எது என்ன பெத்ததா? டேய் மரியாதையா சொல்றேன், இன்னைக்கு எனக்கு கறி கஞ்சி வாங்கி கொடுத்துரு, ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கு மேல நீ வாங்கி குடிக்கலன்னா வச்சுக்கோ, உன்னை அப்பனாவே மதிக்க மாட்டேன், உன்னை கொன்னு போடுவேன் நானே.
அவனே காசு இருந்தா வாங்கி வச்சிருக்க மாட்டேன், காலையிலேருந்து நான் சும்மா வர இருந்திருப்பேன், உனக்கு தெரியாது.
இவனை போய் தப்பா நினச்சிட்டோமே, கையை வேற நீட்டிட்டோம், காரையும் சேர்த்து துப்பிட்டோம். ஏண்டா காசு இல்லைன்னா கேட்டுடக்கூடாது என்கிட்ட?
கேட்டா நீ அடிப்பிய.
எனக்கு கறி கஞ்சி வாங்க ஒன்னு எதுக்குதான் அடிக்க போறேன்?
உனக்கு யாருடா கறி கஞ்சி வாங்கிறதுக்கு கேட்டா? எனக்கு குவார்டர் வாங்கிறதுக்கு தானே கேட்டேன்.
டேய் கை நீட்டி அடிச்சு பார்த்துட்டேன், காரி துப்பியும் பார்த்துட்டேன். ஏண்டா பதேசி நாயா என்னையா ஃபீல் பண்ண வச்சுட்டேடா.
ஆ மௌனே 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 இருடா, அங்கே படுறா.
என்ன பார்க்க சொல்ற?
மௌனே, இந்த கோழி பானையில் எல்லா கோயும் எடுத்துட்டு ஒரு கோழி மட்டும் விட்டு போட்டு இருக்கிறானுங்க, எடுறா அத்தை.
ஏண்டா பொண்ணு நாள் அன்னைக்கு கூட நான் திருடி தான் கோழி திங்கணுமாடா?
அவனே திருடி சொன்னாதான் ருசி அதிகம், போய் தூக்கு.
சின்ன காம்பவுண்டை எகிற முடியலன்னு என்ன நான் சாக்கு போக்கு சொல்றான் பாரு கபவதி நாய்.
மௌனே கமான் கமான்ரா கமான் கமான்ரா.
என்னடா யாராவது வராங்களா?
மௌனே உன்னை என்கரேஜ்மெண்ட் பண்றதுக்காக சொன்னேன்டா.
பெரிய சிஎஸ்கே சிஎஸ்கல்ஸ் என்கரேஜ் பண்ணிட்டாரு. டேய் கம்முனர்ரா.
மௌனே கோழி சூப்பராக இருக்குது பாரு.
டேய் ஷூ எடுத்துட்டு வந்து மூஞ்சில வச்சுட்டு சூப்பரா இருந்தா போடா. திருந்தவே மாட்டேங்கிறான்டா இவன் வேற. டேய் எவனாவது பார்த்துட போறான்டா, பார்த்து எடுத்துட்டு வாடா. டேய் இப்படி ஒன்னா தான் திருட்டு பையன் மாரி இருக்குது, கரெக்டாவா?
மௌனே இங்க பாரு, யாரும் இல்லை. இதை எடுத்து போன எல்லாம் கண்டுபிடிச்சிருவானுங்க. உஷாரா இங்கே ஒளிக்கு வச்சுட்டு போயிடலாம்.
நம்ம எங்க போக போறோம்?
மசாலா வாங்கின்னு வர்றதுக்கு
அது முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே. டேய் பார்த்து வச்சுட்டு வாடா, நாய்க்கு கவியில போகுது, பொறுமையா வைடா. சீக்கிரமா மசாலா வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம் கரெக்டாக வச்சுட்டேன் மௌனே.
ம்
மௌனே யாருக்கு தெரியாம வச்சிட்டேன், கோழி ரொம்ப முக்கியம்.
ஆமா, நீ அப்படியே இறங்கி பிடிச்ச மாரி வாடா.
தாத்தா அர்ஜென்ட்டா ஒண்ணுக்கு வருது.
ஒண்ணுக்கு வருதா? ஏன்டா ஓட்ட பெயிண்ட் வாத்தனடா, ஏன்டா எங்கன்னா வேட்டைக்கு போகும்போது மூத்திரம் வருதுன்ற? வாடா.
தாத்தா உனக்கு என்ன தெரியும்? ஆத்து தலைக்கலாம், ஆனா மூத்த தலை முடியாது. நவுந்து பாப்பி.
டேய் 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 ஊரா சொத்து பண்ண மூத்திரம் போயிட, ஏன்னா திட்ட போறாடா, கீ போயிட்டு வாடா.
தாத்தா இங்க வாயேன், நம்மளுக்கு ஒரு வேட்டையே இல்லாம வேட்டை கட்சிக்குது.
சரி டேய், என்னடா பாக்குற? இதெல்லாம் பாம்பு கொம்பு இருக்கு போறா, கோணி கிணிமா வரக்குதே. ஏய் அழகேசன் நீ குபேந்திர குப்புற பத்துக்கிறான்டா,
கயிறோட கட்டி போடு.
கையில இடத்துல இருக்குதே. ஆஹா, அடா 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 அடா, நீ எங்கேயுமே போட்டாத நமக்கு அடிச்சுதான் அடிச்சுட்ட. ஹேய் டேய், என்ன பாக்குறாங்களா பாடுறா,
யாரும் இல்ல போ.
புரிய போலாம் போடா.
தாத்தா இந்த கோழி நான் தான் கண்டுபிடிச்சேன், அதனால எனக்கு தான் ரெண்டு லெக் பீஸ். பாபா குத்த மூக்க வச்சிருவேன்.
டேய் நீ தானே சாப்பிட்றா, நீ கொஞ்சம் நான் கொஞ்சம் ஆயாவுக்கு இருக்கத்தான் அவ துண்டு போக போறா, அதுக்குள்ள பறக்குறியா?
அந்த பையன்.
எங்கடா ஓடி போலாம்?
ஆமா தாத்தா, இதை யாரு கட்டி போட்டிருப்பாங்க?
எவன் கட்டி போட்டான் நம்மளுக்கு என்ன விட்டு வச்சுருந்தா நம்மளுக்கு என்ன? நம்மளுக்கு அடிச்சுது அன்னைக்கு அடிச்சுட்டுன்னா அதை விட்றானா? எவனோ கட்டு போனான், அவன் எங்க போனான்னு யாருக்கு தெரியும்?
தாத்தா இன்னைக்கு சீக்கிரமா கிரில் பண்ண. அதை பத்தியா ஆயா நம்மளுக்குன்னே ரெடி ஆகுது.
ரெடியா இருப்பா, குடுத்து பாரு என்ன கத்த போறான்னு.
நான் கையில
கோழிய கண் தெரியல உனக்கு, நாட்டு கோழிடியே அம்மா தோலை கோழி நாங்கள் தேடி பிடிச்சின்னு வரேன்டியே.
இது நாட்டு கோழி போயிட்டு போன நேரத்துல பிடிச்சி நான் என் உயிர் வாங்கிறதுக்கு எடுத்துன்னு வந்துட்டியா? எவன் இதெல்லாம் ஒப்படி பண்ணுவா? எனக்கு கையில வராது. எப்படின்னா போ.
பேரங்காட்டான் ஆயிரம் ரூபாய் ஊற்று வாங்கிக்கின்னு வரான், இவனுக்குன்னா அவளுக்கு கொஞ்சம் சரியா போச்சு, அப்புறம் நீ நான் கொஞ்சம் துண்டா சரியா போச்சு. அத்தை ஆகத்து கூட முடியாதுன்னு சொன்னா ஆளா வைக்க முடியும், ஆளாடி வைக்க முடியும்
ஆயா எனக்கு கோழிலாம் வேணாம், அது பாவம். துண்ணும் போது இது பாவம் தெரியாதா? நல்லா லெக் பீஸ் எடுத்து அடிப்பல.
என் பேரை என் பேத்திக்காக செய்யறேன்.
அப்படின்னு சிரித்துக்கிற. அப்ப அவ துண்ணு மிச்சம்தான், நீ துண்ண மாட்டியோ? நீ நானும் மோந்தா பாப்பான், அதை தான் முன்ன துண்ணுவான். அப்படி சிரிச்சுக்காத. இந்தா புடி, உன் பேரனுக்கு கிரிகில் செய்யணுமா?
எனக்கு கிறுக்கலும் தெரியாது கருக்களும் தெரியாது. போயிட்டு போன நேரத்துல என் உயிர் வாங்காத.
சரி நீ மசாலா மட்டும் போட்டு கொடு, நானும் என் பேரன் நாங்கள் சுட்டுக்கிறோம்.
நீ உன் பேரன்னு அடுப்பு பக்கமே போனது கிடையாது. நீங்க சுட்டுறீங்களா? நான் மசாலா போட்டு கொடுக்குறேன், நீங்க எப்படின்னா சுட்டுக்குங்க.
தாத்தா ஒரு கிரில் கூட செய்ய தெரியல, பேசாம ஆயா டைவர்ஸ் பண்றது.
ஆ ஏய் அப்புறம் சோறு தோட்டத்துக்கே லாட்சி அடிக்கணும்டா, ஆயா போய் ட்ரெஸ் போட்டு டைம் மிஸ் பண்ணி இப்படின்றா.
மௌனே, கறி கஞ்சி தானே கேட்ட, கோழி பிரியாணியா போடுறேன்டா.
போடு போடு, உன் கையிலாம் தின்னாவணும்னு என் தலையெழுத்து இருக்குது.
மௌனே, கோழியை காணுடா.
டேய் என்னடா சொல்றா, கோழி காணுமா? டேய் காலமான காஞ்சா வாண்டா குத்த மாட்டாடா ஒரு பொறுப்ப. டேய் தேரா எங்கடா இருக்க? டேய் இந்த ஊர்லயே திட்டு பையன் அழகேசன் தான், அவன் தான்டா நம்ம கோழி எடுத்து போயிருப்பான்.
மௌனே, அழகேசனை பத்தி அப்படிலாம் சொல்லாதடா, ரொம்ப நல்லவன்டா.
டேய் உன்னை செருப்பாலே அடிப்பான், உன்னால தான்டா அவன் திருடாவே ஆனா. வாடா.
நேற்று பிராந்தி கடை வாசல்ல கட்டிங் ஷேரிங்காக நின்றுன்னு இருந்தேன்.
டேய் அது எப்பயும் நீ நிக்கத்தானடா, புதுசா சொல்ற?
மௌனே, என் மூஞ்ச பார்த்துட்டு எவ்வளவு கிட்ட கூட வரல.
ஏண்டா இந்த மாதிரி மூஞ்சி வச்சிருந்தா யாரா நெருங்குவாங்க? சொன்னா கூட நெருங்காதுடா.
அந்த நேரத்துல தாண்டா அழகேசன் கடவுள் மாதிரி கை கொடுத்தான்.
டேய் உன்னை அடிச்சியும் பார்த்துட்டேன் திட்டியும் பார்த்துட்டேன், இதுக்கு மேல உன்னை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலடா. பெத்த பாவத்துக்காக நானே சூசைட் பண்ணிக்கிறேன்டா.
ஏய் மவனே, நீ சூசைட் பண்ணினால கவலை இல்லை, சிக்கனை விட்டுறாத மவனே, சிக்கனை விட்டுறாத.
தாத்தா கிரில் பண்றது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்ட தாத்தா, இன்னும் ஆயா என்னதான் பண்ணுது?
டேய் அவ வாயில கை வைக்காதடா, நெய்யுன்னு வா கம்முன்னு கொடுத்தாளா வாங்கி போய் நம்ம சுட்டுக்கலாம்.
ஓ இந்தாயா, இதான் எனக்கு தெரியும், இதுக்கு மேல எனக்கு தெரியாது, நீங்க எப்படின்னா போட்டுக்கோங்க.
டேய் என்னடி இது இப்படி குத்தா எப்படி? அது மூஞ்சில மஞ்சள் கிஞ்சிலும் போட்டு அழகா கொடுத்தா கூட பரவாயில்ல. என்ன வச்சு இந்தா எனக்கு இதுக்கு மேலே தெரியாது, நீங்க கல் கட்டினா போங்க. ஏய் ஒன்று துண்ணுன்னு நினச்சிக்கிறியா இல்லை ஏன்னா கூட்டமா நாய்க்கு?
யோ யோ மிளகாத்தூள் இல்லை, மசாலா இல்லை வீட்டுல, நீங்க எதுனா போட்டு செய்யுங்க.
சரி எதுவும் இல்லை, சரி போ, என் கையில் கூட நான் பார்த்துக்கிறேன். ஒரே ஒரு துண்டு கொடுக்க மாட்டேன்.
போயா.
ஏய் இது கிறுக்குலு கிறுக்குலுன்ற எனக்கு எதுவும் தெரியாது, நான் எத்து போறேன், பின்னாலேயே வா.
என் கூட நீ ஹெல்ப் பண்ணு, அது போதும்.
அது போதும் போடா பாக்குறவா.
ஏய் அழகேஷா நில்லு, கோழி யாரு நீ மட்டும் தூக்கிட்டு வந்திருக்க?
ஆமா
டேய் நடுரோட்டில் கோழி யாருன்னு கேட்டா உந்துன்னு சொல்லுவாங்களா?
டேய் மலை மாடு மாதிரி நிக்கிற, எப்படி சமாளிக்கிறான் பாரு, என்னன்னு கேளா.
அழகாசா, அங்க கட்டி போட்டு வச்ச அந்த கோழை தூக்கின்னு வந்து ரெடி பண்ணிட்டியா நீ?
டேய் கட்டி போட்டா நாய் வச்சு மோசம் பூனை வச்சு மோசம். உன் கோழி நீ எப்படா நீ சொல்ற? உன் கோழின்றது அதுக்கு என்ன அடையாளம்?
கோழி வெள்ளையா இருக்கும்.
இத
கோழி வெள்ளை கோழி, இத பாரு மஞ்சள் ஆகுதுடா, குட்டுக்கணா.
ஆமா மவனே, நம்ம கோழி வெள்ளை கோழி, இது மஞ்சா கோழி.
டேய் தவளைவாயா, உன் மேல எனக்கு டவுட்டாவே இருக்குடா. நீ தான் அவன்கிட்ட கோழியை தார வார்த்து கொடுத்துட்ட. இது மட்டும் எதுக்கு, இதையும் கொடுத்துரு.
இந்த மசாலாவும் வச்சுக்க நீ, ஆனா இந்த கோழியில பாதி பங்கு தரணும்.
பாதி பங்குடா பாதி பங்கு, தலையிலேருந்து கால் வரைக்கும் உனக்கு தான்.
தாத்தா இவங்கிட்ட குடுத்துட்டு நம்ம என்ன பண்றது?
இதெல்லாம் ராஜதந்திரன்டா அழகேசனுக்கு.
மவனே, மசாலா கொடுத்து அப்ப எப்படி கரெக்ட் பண்ண பாத்தியா?
டேய் நீ வீட்டுல இருக்கிற மொத்தத்தையும் கொடுத்து அந்த மோர் கழுவையும் இப்படி தானே கரெக்ட் பண்ண.
டேய் வாங்க, ஆளுக்கு ஒரு வேலை செய்ய தான் கறி உங்களுக்கு. வாங்க.
நம்ம கோழியை திருடி நம்மளுக்கே தரான் பாத்தியா.
டேய் அப்புறம் மோனம் இருக்கிற வருகெல்லாம் எடுத்துன்னு வாங்கடா.
தாத்தா நீ வை தாத்தா.
பொண்ணு என்னென்ன வேலை வாங்கலாம் பாத்தியா.
மவனே, விறகு போனா தான் கறி தருவான். மவனே, தலையில இருந்து கால் வரைக்கும் சிக்கன் நமக்கு தான்.
போய் ரோட்டுக்கு உட்காருங்க. வாங்கடா எல்லாம் கும்பலா செய்வீங்கடா. ஒரு வருகை வந்து போட்டு நான் போட்டேன் அழகேசா அப்படின்னா ரோட்டுக்கு போடானே.
ஐ கோழி
ஆ கட் பண்றா,
ம்
நல்ல தடவுடா.
நல்லா மசாலா உள்ள எல்லாம் போடு, கட் பண்றீங்கல்ல
போதுமுன்னா அடாடாடாடா, புள்ளனா பேரனாலும் பேரன்டா. உன்ன மாதிரி இன்னொரு பேரன் இருந்துட்டா உலகத்தையே வாங்கலாம்டா.
தாத்தா. சிக்கன் நல்லா ஊட்டு, அதுக்கப்புறம் நம்ம பத்த வைக்கலாம்.
ஆ சரி
இந்த பாய் தாத்தா.
கட்டுமா?
தாத்தா செம்மையா வேவுது தாத்தா,
ஆ என்னடா எவ்வளோ வேலை செய்கிறோம் நம்ம, அது எப்படி எரியாது போலாம் சொல்ல. ஏ வாடா, தலைனா தானே எரியும்.
செம்மையா வேவுது தாத்தா.
வா அண்ணன் அடிக்குதா.
பா ஐயோ
ஏப்பாடா நான் எப்பவுமே இது மாதிரி செஞ்சது இல்லைப்பா.
தாத்தா, நான் ஹெல்மெட் ரெடி பண்ணிட்டேன் எனக்கு.
ஆனால் நீ தான்டா இது மாதிரி செய்யணும் செய்யணுன்ற. இது பேர் என்ன?
கிரில்.
கிரில்லு. எந்த கிரில்லு நான் கண்டா இது வரைக்கும் எனக்கு செஞ்சு நான் செஞ்சு சாப்பிட்டேன். இப்போ நீ வந்து தான் இப்போ கிரில்லு வேணுன்ற.
ஆமா ரெண்டு பொடி பசங்க இருந்தாங்களே, அங்க எங்க?
அவனுக்கு ரோட்டுக்கா போனானுங்க கைதிங்க, அவனுக்கு எது தலைகறி. ரவுண்டு ஊற்று மேலே வேகட்டும். அது பழமொழி சொன்னாங்க, அதையே பிடிச்சி கிடக்குற. ஆ ஆ அப்படிதான் தாராளமாக ஊற்று. சூப்பர்.
டேய் நைனா, எவ்வளோ நேரம் இங்கேயே உட்காந்துக்கிட்டு வாடா போய் பார்க்கலாம்.
மவனே வாசனை எப்படி வருது பத்தியா? சூப்பராகுது. இப்போ கண்டி ஒரு கட்டிங் இருந்ததுன்னா.
டேய் கட்டையில போற வரைக்கும் கட்டிங்களே நிப்பேரா, உனக்கு ஒரு பாட கிளம்ப மாட்டேங்குதாடா.
மவனே நான் எதுக்குடா குடிக்கிறேன்? செத்து போன உங்க அம்மாவை மறக்க முடியாம தவிக்கிறேன், அதனால தான் குடிக்கிறேன்.
நடிக்காதடா கைதா, அப்புறம் ஏன்டா தினமும் மோர் கழுவி வீட்டுக்கு போற?
மவனே அந்த மோர் கழுவி கூட உங்கள் அம்மா மாதிரியே இருக்குண்டா, அதனால தான்டா அவகிட்ட நான் சிக்கிட்டேன்.
இவரு பெரிய சீமராஜா சிக்கிட்டாரு. டேய் வாடா, கறி தீந்துட போகுது.
அவன் தான் தலையிலேருந்து கால் வரைக்கும் தரேன்ட்டானே.
ஏய் வாடா, அவனை நம்ப முடியாது.
இன்னைக்கு ஒரு புடி தாத்தா.
ஐ ரெடி ஆயிடுச்சு. தாத்தா எனக்கு ஒரு பீஸ் வேணும்.
ஓரியா பால, எனக்கு தான் லெக் பீஸ்.
டேய் இருக்கத்தே ரெண்டு தான்டா. கூப்பிட்றா தலைகறிக்கான்னா அவனுக்கு நாமத்தை போட்டு அமைச்சிடலாம்.
ஆ
ஆ நல்லா வந்து போய்க்கிறான். ஆ அடா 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 பேர்னாலும் பேர
என்ன அருமை
தாத்தா சிக்கன் சூப்பர் எப்படி செஞ்சீங்க?
நரி எவ்வளோ வேலை வாங்கிச்சுது. அங்கே கொளுத்தி காய வச்சு இவ்வளோ வர எரிஞ்சுது. ஒயிட்டு ஒயிட்டு காரணம் தான் எரிஞ்சுது அது.
ஆமா தாத்தா, நம்மளே தின்றுவான்.
உனக்கு தாண்டா செஞ்சுதே தாண்டா.
சாப்பிடணும்னா தக்காளி மாதிரி சாப்பிடணும். பாரு இப்போ.
சூப்பராக இருக்குதா. நான் எப்பயுமே இது மாதிரி தூணலா.
எப்படி சாப்பிடணும்னு பாரு. ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்றேன்.
அவன் ருசி ருசி தான் சாப்பிட்றான்.
தாத்தா கூட மைனஸும் சாஸும் இந்த எப்படி இருக்கும்?
ம் அதிகமாக இருக்கான்.
மவனே என்னடா இது நெருப்புல அனுப்பிச்சிட்டு போட்டுக்கிறானுங்க, எங்கடா ஆளுங்க எல்லாம்?
டேய் அங்க பாரு, குடும்பமே உட்காந்து வெளுத்து கட்டுது.
ஐயோ
ஏ அழகேஷா, எங்க எங்க கறி தரேன்யா?
தரணும் இல்லைன்னு சொல்லியா? இந்தா இந்த பார், தலை காலு மொத்தம் நீங்கள் சாப்பிடுங்க. ஏய் போங்கடா போகலாம்.
நாங்க போயிட்டு வரோம், பாய்.
ஆ பாய், சாப்பிடுங்க.
இருட்டு நாய், தலையிலேருந்து கால் வரைக்கும் தரேன், தலையிலேருந்து கால் வரைக்கும் தரேன்னா தலையும் காலு மட்டும்தான்டா தந்திருக்கிறான்.
மவனே அழகாசம் கரெக்டாக தான்டா சொல்லிக்கிறான். தலை முதல் கால் வரைன்னு கட்சியில் பார்க்க போனால் அதை தான்டா வச்சுட்டு போய்க்கிறான்.
டேய் பிறந்த நாள் அதுவும் என்னை புலம்பி விட்டியாடா, போடா. நீ என் அப்பனும் இல்லை, நான் உனக்கு புள்ளியும் இல்லை.
மவனே எர்றா ஒரே ஒரு பீஸ் அதை எடுத்து சாப்பிட்டு வரேன்.
நீ என்ன நாயாடா?
அவன் கிடக்குறான் லேடிஸுக்காவது ஆகும்.
ப்ரோ இது மாதிரி comedy வீடியோ பார்க்கணுன்னா
தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் நிறைய சேனலில் நடிக்கிறதுனால நான் எந்த சேனலை தான் நான் பார்க்குறது அப்படின்னு கேட்குறீங்களா? இனிமேல் எந்த சேனலையும் நான் நடிக்க போகிறது இல்லை. நானே சேனலை ஆரம்பிச்சுக்கிறேன். அதான் தக்காளி. என் பேரன் பேர்லேயே ஆரம்பிச்சுட்டேன். இங்கே வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. பாப்பா பேபி வா. ஆமாம் சார்.
எங்க வீட்டுக்காரம்மா பேரு சின்ன குழந்தை, என் பேத்தி பேரு சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேரு வேலு. இத்தனை நாளா எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி.